Praise the Lord. இன்னைக்கு நம்ம சேனல்ல மோசேயின் வாழ்க்கை வரலாறு பத்தின 9வது பாகம் தான் பார்க்க போகிறோம். இதன் முந்தைய வீடியோக்களோட லிங்கை கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம பாருங்க. அப்பதான் இந்த வீடியோக்களோட தொடர்ச்சி உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ்ரவேல் புத்திரர்கள் எல்லாரும் சீனாய் வனாந்தரத்தில் உள்ள மலைக்கு எதிராக பாளையம் இறங்கினார்கள். அப்பொழுது மோசே மலைக்கு மேல தேவனிடத்திற்கு ஏறி போனாங்க. அப்பொழுது கர்த்தர் மலையிலிருந்து மோசே கூப்பிட்டு, நீ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, நான் எகிப்திற்கு செய்ததையும் நான் உங்களை என்னண்டையில் சேர்த்து கொண்டதையும் நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இப்போ நீங்க நான் சொல்றபடி கேட்டு என்னோட உடன்படிக்கையை கை கொண்டு நடந்தீங்கன்னா சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சம்பத்தா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமா இருப்பீங்கன்னு நீ இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட சொல்லுன்னு சொன்னாங்க. மோசேயும் கர்த்தர் தனக்கு சொன்ன எல்லா வார்த்தைகளையும் ஜனங்களின் மூப்பர்களை அழைத்து எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக சொன்னார். ஜனங்களும் மோசே கிட்ட கர்த்தர் சொன்ன எல்லாத்தையும் நாங்க செய்வோம்னு சொன்னாங்க. மோசேயும் ஜனங்கள் சொன்னதை கர்த்தர் கிட்ட போய் சொன்னாங்க. கர்த்தர் மோசே கிட்ட, நான் உன்னோட பேசும்போது ஜனங்கள் கேட்டு விசுவாசிக்கும்படிக்கு நான் கார்மேகத்தில் உன்னிடத்தில் வருவேன். நீ ஜனங்க கிட்ட போய் இன்னைக்கு நாளைக்கு அவங்கள பரிசுத்தப்படுத்து. அவங்க எல்லாரும் தங்களோட வஸ்திரங்களை தோய்த்து மூன்றாவது நாளைக்கு ஆயத்தமா இருக்கணும். மூணாவது நாள்ல கர்த்தர் சகல ஜனங்களுக்கும் பிரதிச்சயமாக சீனாய் மலையின் மேல் இறங்குவார். அப்போ ஜனங்களுக்கு சுற்றிலும் ஒரு எல்லையை குறிச்சு அவர்கள் மலையின் மேல் ஏறாத படிக்கும் அதன் அடிவாரத்தை தொடாத படிக்கும் எச்சரிக்கை இருங்கள் என்று அவங்க கிட்ட சொல்லு. எந்த ஒரு கையும் மலையை தொடக்கூடாது. அப்படி மலையை தொடுகிற யாராக இருந்தாலும் நிச்சயமாக கொல்லப்படுவான். அது மனுஷனா இருந்தாலும் சரி, மிருகமானாலும் சரி, உயிரோட வைக்கப்பட மாட்டார்கள். எக்காளம் நெடுந்தொனியாய் தொனிக்கும் போது அவர்கள் எல்லாரும் மலையின் அடிவாரத்தில் வரணும்னு கர்த்தர் சொன்னார். மோசே மலையிலிருந்து இறங்கி ஜனங்க கிட்ட வந்து அவர்களை பரிசுத்தப்படுத்தி மூன்றாம் நாளைக்கு ஆயத்தப்படுத்தினாங்க. ஜனங்கள் எல்லாரும் தங்கள் வஸ்திரங்களை தோய்த்து தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொண்டு மூன்றாம் நாளைக்கு ஆயத்தமாய் இருந்தார்கள். அந்த மூன்றாம் நாளும் வந்தது. மூன்றாம் நாள் விடியற் காலத்தில் இடி முழக்கங்களும் மின்னல்களும் மலையின் மேல் கார் மேகமும் மகா பலத்த எக்கால சத்தமும் உண்டாயிற்று. பாளையத்தில் இருந்த எல்லா ஜனங்களும் சத்தத்தை கேட்டு நடுங்கினாங்க. அப்பொழுது ஜனங்கள் தேவனுக்கு எதிர்கொண்டு போகும்போது மோசே அவர்களை பாளையத்திலிருந்து புறப்பட பண்ணினாங்க. அவர்கள் எல்லாரும் மலையின் அடிவாரத்தில் நின்றார்கள். கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்கினியாய் இறங்கினார். அதனால் அது முழுவதும் புகைக்காடாய் இருந்தது. அந்த புகை சூளையின் புகையை போல எழும்பிற்று. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது. எக்கால சத்தம் வர வர மிகவும் பலமாய் தொனித்தது. மோசே பேசினாங்க. தேவன் அவனுக்கு வாக்கினால் மறுமொழி கொடுத்தார். கர்த்தர் சீனாய் மலையிலுள்ள கொடுமுடியில் இறங்கின போது மோசேயை மலையின் கொடுமுடியில் வரவழைத்தார். மோசேயும் ஏறி போனாங்க. அப்பொழுது கர்த்தர் மோசே கிட்ட, ஜனங்கள் இதை பார்க்கறதற்கு எல்லையை கடந்து கர்த்தரிடத்தில் வராத படிக்கும், அவர்களில் அநேகர் அழிந்து போகாத படிக்கும் நீ இறங்கி போய் அவங்கள உறுதியாய் எச்சரி. கர்த்தருடைய சமூகத்தில் வருகிற ஆசாரியர்களும் கர்த்தர் தங்களுக்குள்ளே சங்காரம் பண்ணாதபடிக்கு தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அதற்கு மோசே கர்த்தர்கிட்ட, மலையை சுற்றிலும் எல்லையை குறித்து அதை பரிசுத்தப்படுத்துங்கன்னு நீங்க உறுதியை எச்சரித்திருக்கீங்க, அதனால ஜனங்கள் யாரும் சீனாய் மலைக்கு மேல் ஏறி வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க. கர்த்தர் மோசே கிட்ட, நீ இப்ப இறங்கி போ, நீயும் ஆரோனும் சேர்ந்து ஏறி வாங்க. ஆசாரியர்களும் ஜனங்களும் கர்த்தர் தங்களுக்குள்ளே சங்காரம் பண்ணாதபடிக்கு எல்லையை கடந்து கர்த்தரிடத்தில் வராமல் இருக்க வேண்டும் என்று கூறினார். மோசேயும் இறங்கி போய் ஜனங்க கிட்ட கர்த்தர் சொன்ன எல்லாவற்றையும் அவங்க கிட்ட சொன்னாங்க. ஜனங்கள் எல்லாரும் இடி முழக்கங்களையும் மின்னல்களையும் எக்கால சத்தத்தையும் மலை புகைகிறதையும் கண்டு பின்வாங்கி தூரத்திலே நின்று மோசே கூப்பிட்டு மோசே கிட்ட, நீர் எங்களோட பேசு, நாங்க கேட்போம், தேவன் எங்களோட பேச வேண்டாம், பேசுனா நாங்க செத்து போவோம்னு சொன்னாங்க. மோசே ஜனங்களை பார்த்து, பயப்படாதீங்க, உங்களை சோதிப்பதற்காகவும் நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு தம்மை பற்றும் பயம் உங்கள் முகத்திற்கு முன்பாக இருப்பதற்காகவும் தான் தேவன் எழுந்தருளினார் என்று சொன்னார். ஜனங்களும் தூரத்திலே நின்றார்கள். மோசே தேவன் இருந்த கார்மேகத்துக்கு சமீபமாய் வந்து சேர்ந்தார். கர்த்தர் மோசே கிட்ட, நீ இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட சொல்ல வேண்டியது என்னன்னா, நான் வானத்திலிருந்து உங்களோட பேசினதை நீங்க பாத்தீங்க. நீங்க எனக்கு ஒப்பாக வெள்ளியினாலும் பொன்னினாலே தெய்வங்களை உண்டாக்க வேண்டாம். மண்ணினாலே பலிபீடத்தை எனக்கு உண்டாக்கி அதன் மேல் உன் ஆடு மாடுகளை சர்வாங்க தகன பலியாகவும் சமாதான பலியாகவும் செலுத்துவாயாக. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஒருவேளை எனக்கு கல்லினால பலிபீடத்தை உண்டாக்கணும்னு நீ நினைச்சனா அதை வெட்டின கல்லினால் கட்ட வேண்டாம். ஏன்னா அதன் மேல் உளியிட்ட உடனே அதை அசுசிப்படுத்துவாய். என் பலிபீடத்தின் மேல் உன் நிர்வாணம் காணாதபடிக்கு படிகளால் அதன் மேல் ஏறவும் வேண்டாம் என்று கர்த்தர் கூறினார். ஆமீன். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவின் மூலம் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமீன்.